கமெண்ட் செக்ஷன் வெடிக்குது. நடிகர் அஜ்மல் தமிழில் கடைசியாக விஜய் நடிப்பில் வெளிவந்த GOAT திரைப்படத்தில் முக்கிய ரோலில் நடித்திருந்தார். இதற்கு பின் பெரிய வாய்ப்புகள் பெரிதும் வரவில்லை. இதே சமயம் நடிகை ரோஷ்னா ராய் அவரின் மீது பாலியல் தொல்லை வழங்கியதாக குற்றஞ்சாட்டியுள்ளார். ரோஷ்னா சமூக வலைதளத்தில் அஜ்மல் அனுப்பிய மெசேஜ்களின் ஸ்கிரீன்ஷாட்டுகளை வெளியிட்டதும், மேலும் பல பெண்கள் அஜ்மல் இதே மாதிரியான தவறான மெசேஜ்களை அனுப்பியதாக புகார்கள் செய்துள்ளனர். இதனால் இந்த விவகாரம் சமூக வலைதளங்களில் அதிக கவனம் பெற்றுள்ளது. அஜ்மல் இதற்கு பதிலாக, எனது பெயரை களங்கப்படுத்தும் விதமாக இதுபோன்ற ஆடியோக்களை வெளியிட்டவர்கள் சமூகத்தின் மீது அக்கறை காட்டினால் நன்றாக இருக்கும். கட்டுக்கதைகள், ஐ குரல் மாற்றம், எடிட்டிங் மூலம் எனது திரைப்பயணத்தை தடுக்க முடியாது என்று விளக்கம் அளித்தார். மருத்துவம் படித்த பின்னர் நடிப்பில் ஆர்வம் கொண்ட அஜ்மல் பிப்ரவரி பதினான்கு, அஞ்சாதே உள்ளிட்ட படங்களில் அறிமுகம் பெற்றார். ஆனால் பல மொழிகளில் பிஸியானாலும் எதிர்பார்த்த வெற்றி பெரிதாக வரவில்லை. இதுவே இந்த சமீபத்திய குற்றச்சாட்டு விவகாரத்தின் சூழலுக்கு பின்புலமாகும்.